மக்களை வஞ்சிக்கும் சர்வாதிகார பாசிச பாஜக ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை எதிர்த்தும் கண்டித்தும் சிபிஐ, சிபிஐ எம் கட்சிகள் சார்பாக இன்று ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகம் தழுவிய மறியல் போராட்டம் நடைபெற்றது. பல்லடம் பஸ் நிலையம் முன்பு பத்து மணிக்கு பேரணி துவங்கி பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பாக மறியல் போராட்டம் நடைபெற்றது. மறியல் போராட்டத்தில் தமிழ்நாட்டின் நலன் மற்றும் வளர்ச்சி புறக்கணிப்பு, சென்னை, கோவை, மதுரை ஆகிய நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி வழங்க மறுப்பது குறித்தும், தமிழகத்தில் மழை வெள்ள நிவாரணத்திற்கு நிதி வழங்காமல் புறக்கணிப்பது, கார்ப்பரேட் நிறுவனங்களில் வரி நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக குறைத்துவிட்டு உள்நாட்டு சிறு குறு தொழில்களுக்கு எந்த சலுகையும் தராமல் தொழில்களை அழிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதை கண்டித்தும், நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு குறைத்தது, உர மானியம், உணவு மானியத்திற்கான நிதி அளவீட்டை குறைத்தது, தெற்கு ரயில்வேவை புறக்கணித்த பட்ஜெட்டை கண்டித்தும் போராட்டம் நடத்தப்பட்டது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பல்லடம் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்தனர். போராட்டத்திற்கு சிபிஎம் மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் பவித்ரா தேவி, சிபிஐ மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் நதியா ஆகியோர் தலைமை தாங்கினர். சிபிஎம் பல்லடம் ஒன்றிய செயலாளர் தோழர் பரமசிவம், பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் தோழர் பாலன், சிபிஐ பல்லடம் ஒன்றிய செயலாளர் தோழர் சாகுல் அமீத், பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் தோழர் கந்தசாமி மற்றும் Mixed Mirchi சேனல் சார்பாக தோழர் ஸ்வர்ணம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்று கைதாகி விடுதலையானார்கள். நன்றி, வணக்கம்.
கட்சிகளின் சார்பாக ஒன்றிய அரசு தற்போது தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் என்கிற வார்த்தையும் தமிழ்நாட்டினுடைய நலனும் முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அடிப்படையிலும் இந்த பட்ஜெட் என்பது முழுவதுமாக கார்ப்பரேட் நிறுவனங்களினுடைய சலுகைக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் என்கிற அடிப்படையிலும் ஏழை எளிய மக்களினுடைய நலத்திட்டங்கள் எதுவுமே அமல்படுத்தப்படவில்லை என்கிற அடிப்படையில் இடதுசாரி கட்சிகளின் சார்பாக தமிழகம் தழுவிய மறியல் போராட்டம் என்பது இன்றைக்கு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்லடம் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து இந்த மறியல் போராட்டத்தை நடத்தவிருக்கிறது. இந்த மறியல் போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் அருமை தோழர் நதியா அவர்களும், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் அருமை தோழர் பவித்ரா தேவி அவர்களும் தலைமை வாங்க இருக்கிறார்கள். நாம் இங்கிருந்து பேரணியாக புறப்பட்டு மத்திய அரசு அலுவலகமான பிஎஸ்என்எல் அலுவலகத்திற்கு முன்பாக சாலை மறியலில் நாம் ஈடுபட இருக்கிறோம். எனவே தோழர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மாநிலம் முழுவதும் மறியல் போர். ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, மோடி அரசே, மாநில அரசே, உழைக்கும் மக்கள் உழைக்காதே. பட்ஜெட் என்ற பெயராலே கார்ப்பரேட்டு முதலாளிக்கு வாரி வாரி கொடுக்கின்ற பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டால் விவசாயிகளுக்கும் பாதுகாப்பில்லை, தொழிலாளிகளுக்கும் பயனில்லை, சிறு குறு தொழில்களெல்லாம் அழியுது பார், அழியுது பார், பட்ஜெட்டால் அழியுது பார், அதானிக்கான பட்ஜெட், அம்பானிக்கான பட்ஜெட், போடப்பட்டுள்ள பட்ஜெட், மோடி சர்க்கார் பட்ஜெட், மோசடியான பட்ஜெட், மோடி பட்ஜெட்டை கண்டித்து, மோடி பட்ஜெட்டை கண்டித்து,
மோடி பட்ஜெட்டை கண்டித்து
மாநிலம் முழுவதும் மறியல் போர்,
மாநிலம் முழுவதும் மறியல் போர்.
இன்று நடக்குது பட்ஜெட் மறியல் போர்,
இன்று நடக்குது மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்.
ஆட்சியை காப்பாற்ற நினைக்கின்ற,
ஆட்சியை காப்பாற்ற நினைக்கின்ற,
பதவியை காப்பாற்ற நினைக்கின்ற
பதவியை காப்பாற்ற நினைக்கின்ற
மோடி சர்க்கார், மோடி சர்க்கார்,
மோடி சர்க்கார், மோடி சர்க்கார்,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
பட்ஜெட்டை வாபஸ் வாங்கு,
பட்ஜெட்டை வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
நாசகார பட்ஜெட்,
நாசகார பட்ஜெட்,
நய வஞ்சக பட்ஜெட்,
நய வஞ்சக பட்ஜெட்,
மக்கள் விரோத பட்ஜெட்,
மக்கள் விரோத பட்ஜெட்,
நடக்குது பார்,
கண்டித்து நடக்குது பார்.
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
மாநிலம் முழுவதும் மறியல் போர்,
மாநிலம் முழுவதும் மறியல் போர்,
மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர், மாநிலம் முழுவதும் மறியல் போர்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இடதுசாரிகள் ஜிந்தாபாத்,
இடதுசாரிகள் ஜிந்தாபாத்,
கட்சிகள் ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
சார்பாக மாநிலம் தழுவிய மறியல் போர், மாநிலம் தழுவிய மறியல் போர். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். உழைக்கும் மக்கள்.